அதிகாரம் 6. சைரசு மன்னரின் ஆணை கண்டுபிடிக்கப்படுதல். பின்பு மன்னர் தாரியு கட்டளையிடவே பாபிலோனில் உள்ள கருவூலத்தில் ஏட்டுச் சுருள்கள் வைக்கப்படும் அறையை சோதனையிட்டார்கள். மேதிய மாநிலத்தில் இருந்த எக்பத்தானா அரண்மனையில் ஏட்டுச்சுருள் ஒன்று அகப்பட்டது. அதில் எழுதியிருந்ததாவது: சைரசு மன்னர் அரியணை ஏறிய முதலாம் ஆண்டு மன்னர் சைரசு எருசலேமில் உள்ள கடவுளின் கோயிலை பற்றிய ஆணை ஒன்று பிறப்பித்தார். எங்கே பலிகள் ஒப்பு கொடுக்கப்பட்டனவோ அங்கேயே கோவில் கட்டப்படட்டும். அதன் அடித்தளம் உறுதியாக்கப்படட்டும். அதன் உயரம் 60 முழமும் அதன் அகலம் 60 முழமும் இருக்கட்டும். 3 வரிசை பெரிய கற்களாலும் 3 வரிசை புது உத்தரங்களாலும் அது அமையட்டும். அதற்கு தேவையான செலவை அரசு கருவூலத்திலிருந்து கொடுக்கப்படட்டும். நெபுகத்நேசர் எருசலேம் கோவிலிலிருந்து பாபிலோனுக்கு கொண்டு வந்த கோவிலுக்குரிய பொன் வெள்ளி பாத்திரங்கள் எருசலேம் கோவிலுக்கு திருப்பி கொடுக்கப்படட்டும். அவை கடவுளின் கோவிலில் முன்பு இருந்த இடத்திலேயே வைக்கப்படட்டும். கோவில் வேலை தொடர தாரியு மன்னரின் கட்டளை. எனவே பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருக்கும் தத்னாயும் உடனிருக்கும் செத்தர் போசனாயும் ஆகிய நீங்களும் பேராற்றின் அக்கறை பகுதியில் உள்ள உங்களை சார்ந்த அதிகாரிகளும் அவ்விடத்தை விட்டு விலகுங்கள். கடவுளின் கோவிலை கட்டும் பணியை தடை செய்யாதிருங்கள். யூதர்களுடைய ஆளுநரும் அவர்களுடைய மூப்பர்களும் கடவுளின் கோயிலை அது முன்பு இருந்த இடத்தில் மீண்டும் எழுப்பட்டும். யூதர்களின் மூப்பர்கள் கடவுளின் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆணை பிறப்பிக்கின்றேன். அவர்களுடைய வேலை தடைபடாதபடி அதற்கான முழு செலவை பேராற்றின் அக்கறை பகுதியிலிருந்து வரும் வரியாகிய அரச வருவாய் நின்று தவறாது கொடுக்க வேண்டும். மேலும் விண்ணக கடவுளுக்கு எரிபலி ஒப்பு கொடுக்க தேவையான இளங்காளைகள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள் ஆகியவையும் எருசலேமின் குருக்கள் தேவையென்று கேட்கும் கோதுமை, உப்பு, திராட்சை ரசம், எண்ணெய் முதலியவையும் நாள்தோறும் தவறாது கொடுக்கப்படட்டும். இதனால் குருக்கள் விண்ணக கடவுளுக்கு நறுமண பலிகளை செலுத்தி மன்னரும் அவர்தம் மைந்தரும் நீடூழி வாழ வேண்டுமென மன்றாடுவார்களாக. எவரேனும் இக்கட்டளையை மாற்றினால் அவருடைய வீட்டிலுள்ள உத்தரத்தை பிடுங்கி அவரை அதில் கழுவேற்றி தொங்கவிட வேண்டும். இதனால் அவருடைய வீடு குப்பை மேடாகட்டும். இது எனது ஆணை. எந்த மன்னரேனும் மக்களேனும் இவ்வாணையை மாற்றவோ எருசலேமிலுள்ள கடவுளின் கோயிலை அழிக்கவோ முற்பட்டால் தமது பெயரை அங்கு விளங்கும்படி நிலைநாட்டிய கடவுள் அவர்களை அழிப்பாராக.
தாரியு என்னும் நானே இக்கட்டளையை பிறப்பித்தேன். இது சரிவர நிறைவேற்றப்படட்டும். கோவில் அர்ப்பணிக்கப்படுதல். பின்பு பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருந்த தத்னாயும் உடனிருந்த செத்தர்போசனாயும் அவர்களை சார்ந்தவர்களும் மன்னர் தாரியு அனுப்பிய ஆணைப்படியே எல்லாவற்றையும் சரிவர செய்து முடித்தார்கள். இறைவாக்கினர் ஆகாயும் இத்தோவின் மகன் செக்கரியாவும் இறைவாக்கு உரைத்ததன் விளைவாக யூத மூப்பர்கள் கோவிலை கட்டினார்கள். வேலையும் முன்னேறிக் கொண்டிருந்தது. இஸ்ரேலின் கடவுளது ஆணையாலும் பெர்சிய மன்னர்களான சைரசு, தாரியு, அர்த்தக்சஸ்தா ஆகியோரின் கட்டளையாலும் அவர்கள் கட்டடப் பணியை முடித்தார்கள். மன்னர் தாரியுடைய ஆட்சியின் 6ஆம் ஆண்டிலேயே அதார் திங்கள் 3ஆம் நாளிலே கோவில் வேலை நிறைவுற்றது. இஸ்ரேல் மக்கள், குருக்கள், லேவியர், சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த ஏனையோர் அனைவரும் கடவுளின் கோயில் அர்ப்பண விழாவை அக்களிப்புடன் கொண்டாடினார்கள். கடவுளின் கோயில் அர்ப்பண விழாவில் 100 காளைகளையும் 200 செம்மறி கிடாய்களையும் 400 செம்மறி குட்டிகளையும் ஒப்பு கொடுத்தார்கள். இஸ்ரேல் குலக்கணக்கின்படி 12 வெள்ளாட்டு கிடாய்களை இஸ்ரேல் மக்கள் அனைவரும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள். மோசேயின் நூலில் எழுதியுள்ளபடி எருசலேமில் கடவுளின் பணிக்காக குருக்களை அவர்களின் பிரிவின்படியும் லேவியரை அவர்களின் துறைகளின்படியும் அவர்கள் நியமித்தார்கள். பாஸ்கா திருவிழா. மேலும் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த மக்கள் பாஸ்கா விழாவை முதல் மாதத்தின் 14ஆம் நாள் கொண்டாடினார்கள். குருக்களும் லேவியரும் ஒருங்கே தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டார்கள். இவ்வாறு எல்லாரும் தூய்மையானார்கள். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்திருந்த எல்லா மக்களுக்காகவும் சகோதரராகிய குருக்களுக்காகவும் தங்களுக்காகவும் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை கொன்றார்கள். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்திருந்த இஸ்ரேலின் மக்களும் இஸ்ரேலின் கடவுளை வழிபடுவதற்காக தங்களை சூழ்ந்திருந்த வேற்றினத்தாரின் தீட்டிலிருந்து ஒதுங்கி இவர்களோடு சேர்ந்து கொண்டவர்களும் பாஸ்கா உணவை உண்டார்கள். புளிப்பற்ற அப்ப விழாவை 7 நாட்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். ஆண்டவர் அவர்களை மகிழ்வுபடுத்தினார். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லப்பணியில் அவர்களுக்கு துணை புரியுமாறு ஆண்டவர் அசீரிய மன்னரின் மனத்தை மாற்றியிருந்தார்.